Sadhguru, ஒரு புக்கில் நான் படித்தேன் நீங்கள் சொன்னது, அதாவது ஒரு சாமியார்கிட்ட போய் நம்ம வந்து கொஞ்சம் மண்ணையும் தண்ணியும் கொடுத்தா அவர் அதை வச்சு ஒரு ரோஜா பூ கொடுத்தா நம்ம ஒரு அபூர்வ சக்தின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்றோம். அதே வந்து ஒரு செடி செய்யுது அதே வேலையை. கொஞ்சம் மண்ணையும் ஒரு ரோஜா செடி வந்து ஒரு மண்ணையும் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றுனா அது அதான் ஒரு ரோஜா பூ கொடுக்குது. ஆனால் அதை நம்ம என்றைக்கும் ஆச்சரியத்தோடய பார்த்ததில்லை, கையெடுத்து கும்பிட்டதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன காரணம் அந்த மக்கள் மனோபாவம்?
இந்த உயிர்த்தன்மை என்ன என்ற கவனம் நமக்கு இல்லை. நம்ம காரண மனத்துல நம்ம வேற ஏதோ அதிசயம் தேடுறோம். யாரோ ஒரு பூ பண்ணி கொடுத்தா நாம் பெரிய அவர் இது பண்ணிக்கிறோம். நூறு பூ கொடுக்குது ரோஜா செடி, அது கண்டிக்காம போய்க்கிறோம். எங்கே பார்த்தாலும் அதிசயம் தான் நடந்திருக்குது. அதிசயம் இல்லாத எங்க இருக்குது பாருங்க. அதிசயம் இல்லாத எங்க எதனால் இருக்குதா? எங்க எல்லாமே அதிசயம் தான். நீங்க ஒரு அதிசயம் தானே. காலையில என்ன சாப்பிட்டீங்க?
டிஃபன் சப்பாத்தி.
சப்பாத்தி சாப்பிட்டீங்க. சப்பாத்தி சாப்பிட்டா பாருங்க, ஒரு சப்பாத்தி சாப்பிட்டா ஒரு நாலஞ்சு மணி நேரத்துல அந்த சப்பாத்தி போய் மனிதனை மாறிக்குது இல்லையா? ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டாலும் மனிதனை மாறுதா இல்லையா? ஒரு வாழைப்பழம் இப்படி கையில வச்சு நான் மனிதனா பண்ணி கொடுத்தா நீங்க நான் யாரை நினைக்கிறீங்க?
அது பெரிய மகான்ட்டு ஆச்சரியம்.
அவ்வளவுதானா? அவ்வளவுதானா? வாழைப்பழம் மனிதனா பண்ணி கொடுத்து சும்மா மகானான்னு சொல்றீங்களா, கடவுள்னு சொல்றீங்களா?
கடவுள். அது மேல.
அப்படிதானே நீங்க பண்ணியே இருக்கிறீங்க அந்த வேலையை.
ஆமா. ம்.
ஆனா அதை பத்தி அறிவில்லாம கவனம் இல்லாம பண்ணிருக்கீங்க.
ம்.
வாழைப்பழம் மனிதனா மாத்திர சக்தி உங்களுக்குள்ளேயும் இருக்குது.
ம்.
ஆனா அறிவுபூர்ணமா விழிப்புணர்வா பண்ண முடியல.
ம்.
அப்படின்னா தேவை இருக்கிறது விழிப்புணர்வு மட்டும்தான்.
ம்.
அதிசயம் உங்களுக்குள்ளே இருக்குது.
ம்.
பெரிய மகத்தான அசி அதிசயம், கற்பனை பண்ணிக்க முடியாத அதிசயம் உங்களுக்குள்ள நடந்திருக்குதா இல்லையா? இப்ப கூட
ஆமா, ஆமா.
விழிப்புணர்வு மட்டும்தான் இல்லை.
ம்.
அந்த விழிப்புணர்வு இல்லாதனாலதான் அந்த ரோஜா செடி பிரமாதமான வேலை பண்ணிருக்குது, இந்த மாமரம் பிர பிரமாதமான வேலை பண்ணிருக்குது, ஒரு எறும்பு கூட பிரமாதமான வேலை பண்ணிருக்குது, இந்த காற்று பிரமாதமான வேலை பண்ணிருக்குதா இல்லையா?
ம். ம்.
நமக்கு இப்போ ஒரு க்ஷணம் நமக்கு இல்லைன்னா அப்ப புரிஞ்சுவிடும் எவ்வளவு பிரமாதம்.
ஆமா, ஆமா.
எல்லாமே பிரமாதமானது நமக்கு புரிஞ்சா எல்லாமே கும்பிடுவோம்.
ம்.
அதுதான் நம்ம கலாச்சாரம்.
ம். ம்.
நம்ம கலாச்சாரத்தை அடிப்படையே இதுதான்.
ம்.
நாம ஒரு கல் பார்த்தாலும் கும்பிடுவோம், தண்ணி பார்த்தாலும் கும்பிடுவோம், மலை பார்த்தாலும் கும்பிடுவோம், ஆகாயம் பார்த்தாலும் கும்பிடுவோம், சூரியன் பார்த்தாலும் கும்பிடுவோம்.
ம். ம். ம்.
எனக்கு எல்லாமே பிரமாதம் தான், எல்லாத்தையும் அதிசயம்தான்.
ம். ம்.
அதிசயத்துக்கு மேல அதிசயம், எங்க பார்த்தாலும் அதிசயம்தான்.
ம். ம்.
ஒரு அணு கூட நம்மளால முழுமையா புரிஞ்சுக்க முடியல. இவ்வளோ விஞ்ஞானம் வளர்ந்தாலும் ஒரே ஒரு அணு கூட முழுமையா நம்மளால புரிஞ்சுக்க முடியல.
ம். ம்.
எல்லாமே அதிசயம்தான்.
ம்.
இந்த அதிசயம் உணர்ந்ததான் ஆன்மீகம்.
ம்.
எங்க பார்த்தாலும் அதிசயம் உணர்ந்தா எது பார்த்தாலும் நமக்குள்ள ஒரு வணங்கிக்கிற ஒரு தன்மை நமக்குள்ள வரும். இன்னொரு மனிதன் பார்த்தாலும் வணங்கிக்கிற தன்மை வரும். அதனால தான் நம்ம இப்படி ஹாய் பண்ணலையே, இப்படி தானே பண்றோம் ஒரு மனிதன் பார்த்தா.
ம். ம். ஆமா.
எதுக்குன்னா அந்த மாதிரி அதிசயம்.
ம்.
வாழைப்பழம் மனிதனா பண்ணிக்கிறான் சாமானியமாயவனு, நம்ம முன்னாடி உட்காந்துருக்கிறவனு.
ம்.
இப்போ யாரே இருக்கட்டும், அவனு அவன் மனநிலை எப்படியோ இருக்கட்டும், அவன் செயல் எப்படியோ இருக்கட்டும், ஆனா அவனும் அதிசயம் தானே.
ம். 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 ம்.
ஏதோ முட்டாள் புரியாம ஏதோ பண்ணிக்கிறான் இப்போ, ஆனா உள்ளுக்குள்ள அவனும் அதிசயம் தானே.
ம். கண்டிப்பா.
முதல்ல நம்ம அந்த அதிசயம் பார்க்கணும்.
<laughs>
படைத்தலுக்கு மூலமானதே எல்லா இடத்துல பிரமாதமா செயல்படுது.
ம்.
இந்த அதிசயம் உணர்றதுக்கு தான் ஆன்மீகம்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த அதிசயம் விழிப்புணர்வா எப்போ நடத்துக்கிறோமோ அப்போதான் ஆன்மீகம்.
ம். ம்.
விழிப்புணர்வு இல்லாம நடத்தா லௌகிகம்.
ம்.